பிறப்பு இறப்பு பதிவுக்கு தாசில்தார் அனுமதி அளிக்கலாம். புதிய விதிகளை வெளியிட்ட தமிழக அரசு. தமிழக அரசு பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகள் தொடர்பான புதிய விதிகள் தமிழ்நாடு பிறப்பு மற்றும் இறப்பு விதிகள் 2025ஐ வெளியிட்டுள்ளது. இந்த புதிய விதிகள் இதற்கு முன் 2000ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட விதிகளை மாற்றியமைக்கின்றன. இதன் மூலம் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்கான நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளன. புதிய விதிகளின்படி பிறப்பு மற்றும் இறப்பு தகவல்களை அளிக்கும் போது அதனை விவரங்களையும் முழுமையாக குறிப்பிட வேண்டும். எந்தவிதமான சுருக்கங்களையும் பயன்படுத்தக்கூடாது. பிறப்பு அல்லது இறப்பு நிகழ்ந்து 30 நாட்களுக்கு பிறகு, ஆனால் ஒரு வருடத்திற்குள் அதனை பதிவு செய்ய விரும்பினால் அதற்கு முன்பு கிராம பஞ்சாயத்து தலைவரின் அனுமதி தேவைப்பட்டது. புதிய விதிகளின்படி இப்போது வட்டாட்சியர், அதாவது தாசில்தார் அனுமதி வழங்கலாம். மேலும் பதிவுகளில் குறிப்பிடும் தேதிகள் தேதி, மாதம் மற்றும் இயர் என்ற வடிவத்தில் இருக்க வேண்டும். உதாரணமாக 1/1/2025. இனி பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் மின்னணு வடிவத்திலும் பெற முடியும். இது சான்றிதழ்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் தேவைப்படும் போது எளிதில் அணுகுவதற்கும் உதவியாக இருக்கும். இந்த புதிய விதிகள் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகளை சரிவர மேற்கொள்வதற்கு ஆவணங்களை சீரமைப்பதற்கும் உதவும். அரசின் இந்த புதிய முயற்சி மக்களுக்கு தேவையான சேவைகளை விரைவாக பெறுவதற்கு வழிவகுக்கிறது. இந்த புதிய விதிகள் பொதுமக்கள் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகளை எளிதாக மேற்கொள்ள உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.